வீட்டை வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அம்மா தனியே தூங்கி கொண்டு இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு ஒரு காட்டு யானை எங்களோட வீட்டு வேலியை உடைச்சிட்டு வளவுக்குள்ளே போயிட்டு இதால் வந்து உடைச்சிட்டு போய்
இன்னும் எடுத்துட்டு அந்த தண்டை எடுத்துட்டு உள்ள இங்கே என்ன தெரிஞ்சுக்கலையா இந்த புதுத்திரிக்கை
உள்ள தெரிஞ்சுனே அந்த நொடியை வந்து நான் கற்பனை பண்ணி பார்க்க எனக்கு தாங்கி கொள்ளலாம இருக்கு.
உயிர் போயிடுமோ என்னன்ற பயத்தில் நான் பயந்து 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 இருந்தம்மா. டெலிஃபோன் எடுக்கிறதுக்கு எனக்கு.
இந்த இந்த முறிச்சிச்சா அப்படின்னு யானை ஹால் தடத்தை பாருங்க. சரி பாருங்க, யானை ஹால் தடம் இந்த இது எப்படி முறிச்சிங்க. வணக்கம் மகளே, வணக்கம் வணக்கம். என்னென்னு சொன்னால் வந்து இப்போ இன்றைக்கு காலையில் ஆறரை, இப்போ ஆறரைக்கு இந்த வீடியோ வந்து நாங்கள் இப்போ எடுத்துக்கொண்டிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு திருவண்ணாமலையில் வந்து ஒரு ஆட்களை வந்து நாங்கள் வெயிலில் கொண்டு விட்டுட்டு என்ன அதுவும் வந்து ஒரு பத்து மணி போகலாம் வந்து நாங்கள் இங்கே ஏற்றிட்டு போனாங்க. போயிட்டு கொஞ்சம் இடையில தூங்கிட்டு வாரத்துக்கு வந்து இப்போ இப்போ தான் வந்து சேர்ந்து நாங்கள் வந்து சேர்ந்து இங்கே பார்க்குற டைம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு வீட்டை வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அம்மா தனியே தூங்கி கொண்டு இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு ஒரு காட்டு யானை எங்களோட வீட்டு வேலியை உடைச்சிட்டு வளவுக்குள்ளே போயிட்டு ஃபுல்லாக சுற்றி திரிஞ்சு என்ன சொல்கிறது பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதில் என்ன அப்படின்னு சொன்னால் மக்களே வந்து சரியான ஒரு மனசு கவலையாக இருக்குது. வந்ததுலேருந்து சரியான கவலையாக இருக்குது. என்றால் ரதியம்மா மட்டும் அந்த எங்களை கொட்டிலுக்குள்ளே வந்து தனியாக தூங்கியிருந்தவங்க. அது வந்து வேலி உடைச்சிட்டு ஃபுல்லாக வ இருக்கிற வாழை மரம், மையரி, மரவள்ளி கிழங்கு, என்னென்ன தோட்டங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் வந்து சாப்பிட்ருக்கு. நாங்களும் வந்து என்ன அயர் ரெண்டு போயிட்டு வந்தோம்ல, நான் நின்றுருப்போம். இப்படி ஒரு சம்பவம் நடந்தது வந்து உண்மையிலேயே ஒரு மனசுக்கு வந்து கவலையாக இருக்குது. நான் இப்போ என்னென்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் வடிவாக காட்டுறேன், வாங்க போயிட்டு பார்க்கலாம். நிற்கிற அம்மா பாருங்க, இங்கே பாருங்க மகளே, இதால் வந்து உடைச்சிட்டு போய் தெரியுதா? இந்த கடைக்கு பாருங்க மகளே, இதுதான் வந்து இந்த கட்டை வந்து உடைச்சி கிடக்கு. யானையில் ஹால் தடத்தை பாருங்க, இந்த பாருங்க யானையில் ஹால் தடம். அப்புறம் இஞ்சால எல்லாம் இருக்கும் பாருங்க, உள்ளே காட்டுறவங்களுக்கு வேலியை உடைச்சி போடு பாருங்க. இந்த வேலியை உடைச்சிட்டு போயிருக்கு, பார்த்தா அவங்களுக்கு தெரியும். நான் விடுதலை பார்த்தல யானை வடிவாக காட்டுறேன் பாருங்க. அந்த மெதுவாரான் அம்மா பாருங்க, இதுக்குள்ளே தூங்குனவ. பாத்திரவேல் மக்களே, இதான் வந்து இந்த வேலியை உடைச்சிட்டா வந்து உள்ளே போயிருக்கு. ஆ காட்டுறோம்.
இல்லை, இந்த பக்கம் போய் அந்த பக்கம் மந்தி, அந்த பக்கத்துல மந்தி.
எப்படி அங்கே உடைச்சிக்கிறா?
ஓ, அதால வந்து அதால போய்க்கு.
ஆ
இந்த இடம்
இந்த பாருங்க மக்களே, கால் தடுது. இந்த உடைச்சிக்க பாருங்க வாழையெல்லாம். வாழையை உடைச்சி என்னத்துடா சாப்பிட்ருக்கு வாழையிலேயே?
தானே குருத்தை மட்டும் இழுத்து
ஆ குருத்தை மட்டும் முழுது சாப்பிட்டு மக்களேங்க.
குருத்திருக்கு. இந்த குருத்தை மட்டும் எடுத்து அப்படி அடியால பிடிக்கணும். சின்ன ஓரம் இல்லை, அதை சாப்பிட்ருக்கு.
ஓ ஆ ஆ இந்த பாருங்க, இந்த இந்த முறிச்சு சாப்பிட்டீங்க தெரியுதா மக்களே? இங்கே இருங்க. ஆ இதெல்லாம் உடைச்சு வந்தீங்களா?
வந்து கிணறு
அங்காருமா
எங்கே இருக்கு கால் தடம்? இதா இதா இருக்கு, இதுதான் கால் தடம்.
வேற உடக்குது.
ஜி ரெண்டா பிளந்திக்கு பார்த்துக்கலாம் மக்களே. ஏய் ஜி இந்த அடை கீழே துண்டு பாருங்க. அது ஃபுல்லாக வாழை உடைச்சிக்க மக்களே, அது ஃபுல்லாக வாழை உடைச்சிருக்கு. இங்கே பாருங்க, சரிதான் வாழை இந்த உடைச்சிட்டு பாருங்க. இது அடியோட முறிச்சு கிடக்கு. இந்தா இஞ்சால பாருங்க, தென்னம்புள்ள விளங்குதா? இந்த தென்னை மரம் இதெல்லாம் வந்து முறிச்சு கிடக்கு. வாழையை அப்படி புளிஞ்சு வச்சுக்கிறா பாத்தியா? சாதியா சவுண்டு கிடக்கு புளிஞ்சமே பாத்தியா? ஆ காலாக வச்சுக்கங்க. ஆ
மையம் அப்படி கிழங்கு சாப்பிடுது.
ஆ இங்கே இருக்க மகளே, மையரி கிழங்கெல்லாம் பிடுங்கி இது கிழங்கெல்லாம் சாப்பிட்டுருக்கு. இந்த விளங்குதா பச்சையா தெரியுதா?
இந்தா இருக்கு தம்பி, இந்தா இந்தா
இங்க இங்க எந்த போய் கிழங்கு?
ம் இந்த கால் தடம் விளங்குதா? இந்தா
காணல.
இந்த பாருங்க, இது கால் தடம். இதெல்லாம் கால் தடம் தான்.
ம்
யானை இது இந்த கிரண் இந்த கால் தடம் பெரிய யானாண்டா வந்து இங்கே இருக்க மகளே. இதில் பார்த்தா விளங்கு கால் தடம்.
ம்
இந்த கால் தடம் இந்த ஒரு கால் தடம் இருக்குது, இந்த ஒரு கால் தடம் இருக்குது.
இந்த கண்ணாக்கு நம்பிக்கை
இருங்க, அந்த அரி கால் தடம், இந்த அரி கால் தடம் பாருங்க. இந்த அரிக்கு தெரியுதா? இந்த தெரியுது பார், ஃபுல்லாக தெரிஞ்சு இது ஃபுல்லாக பாத்தியா? இந்த அரிக்கு இந்த அரிக்கு இதோட இங்கே வந்து பார் தம்பி, இதெல்லாம் முழுசா தெரியுது பாத்தியா?
சரி
இந்த இருக்கு, அந்த இருக்கு பார். இங்கே முன்னுக்கு வாசல் இங்கே வார்,
இந்த கூழ் சட்டியை நான் உடைச்சி இப்படி போட்டிருந்தேன்.
இதெல்லாம் காலை
நான் ஓட்டி
இஞ்சி வாழாத பாருங்க.
இந்த வருது இந்த மரத்தை வரைஞ்சி.
எது
ஓ இறங்கிருக்கு.
ஆ எதுனே
ம்
இங்கே இருங்க மக்களை, எப்படி சாப்பிட்ருக்குன்னு. இஞ்சடா
எப்படிதான் எடுத்துட்டு மாட்டியா? அந்த தண்டை எடுத்துட்டு உள்ள இங்கே என்ன என்ன வச்சுக்கணும் பாத்தியா?
உள்ள தெரிஞ்சுக்கினே
இங்கே கொடுத்துருக்கே
ஓண்டா இல்லைடா உள்ளுக்குள்ளே.
பாத்தியா? இங்கே பாத்தியா?
என்ன குறுப்பு இந்த
பாத்தீங்களா?
இங்கே இருங்க மக்களே,
இதை உள்ள கோயில் அடி சாப்பிட்டுக்கு
இஞ்சி
இதான் சாப்பிட்றாள்
இதைத்தான் மக்களே வாழை மரத்துலேருந்து சாப்பிட்றது. இங்கே பாருங்க எப்படி எடுத்து உள்ளுக்கு இருந்து.
மின்னல் அடிச்ச மாதிரி.
இதில் தான்டா அது.
ஓ
என்னடா பாய் அம்மா அதுக்குள்ளே வந்து தூங்கியிருந்தவ இதுக்குள்ளே நிற்கக்குள்ளே வந்து தொங்கல் உடம்புக்கு வந்துக்கிட்டு ரெஞ்சால போகிறதுக்கு கால் தடம் இருந்தானே. இஞ்சியர் இந்த தாரத்துக்கும் இதுக்கும் பக்கத்தில் எவ்வளோ தூரம்?
இது அடுக்கிட்டேடா, இது அடுக்கிட்டேடா.
ஆ இது விட இதை இதை பாருங்க மக்களே, அதை விட இங்கே இருங்க, இங்கே பாருங்க சிட்டியா பக்கத்தில் இவ்வளோ கேப்பில் பாருங்க, ஃபுல்லாக வாழை மரம் உடைச்சு போயிருக்கு. உள்ளு உள்ளுக்குள்ள நெல் இல்லை என்னம்மா?
இல்லை இருக்கு இருக்கு
ஆ ஒரு மூடான்னு எனக்கு. ஆ
ரெண்டு மூணு
ரெண்டு
ரெண்டு மூடை நெல் கிடக்கு
மிதன் அவனே
இந்த இந்த
அந்த இதுக்குள்ளேண்ணே பிராந்தைக்குள்ளே. சரி
அது நேரம் தான் வந்து நெல் மணம் வந்துருக்கு.
உண்மையிலே பார்த்தீங்கன்னா மக்களே, உண்மையிலே சரியான கவலையாக கிடக்கு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து உண்மையிலேயே நான் தான். விளங்குதா? இவ்வளோ கவலையாக இருக்கிற காரணம் நான் தான். அது ஒன்றும் செய்யலை. அது என்ன, வாங்க அங்கே போமா. ஃபுல்லாக வளைச்சி தெரிஞ்சு பாருங்க மக்களே. அதால் வந்து வேலி உடைச்சிது, அதால் போயிருக்கு வளைச்சி தெரிஞ்சுக்கு. அங்கே பள்ளி வேலியும் உடைச்சிருக்குங்க, அதையும் காட்டுறேன் பாருங்க மக்களே உங்களுக்கு. எப்படி முறிச்சிங்க. ம் இங்கே பாருங்க மக்களே, அதை உடைச்சிட்டு வந்து இங்கே போயிருக்கு. இந்த பார்த்தீங்களா, இது வந்து ஸ்கூல் பக்கத்தில் நர்சரி ஸ்கூல், இதையும் வந்து உடைச்சிட்டு போயிருக்கு. அங்கே என்ன இருக்கு? என்ன இங்கே ஒன்றையும் சாப்பிடலையடா. அஞ்சே சொன்ன அந்த இதை மட்டும் பிடிங்க எடுத்து பாத்தியா, குருத்த மட்டும் எடுத்து தெரியுதா? அடேய் அந்த பக்கத்தை உடைச்சி இந்த இதை உடைச்சி போய் பாத்தியா, இதுவும் வேலி தான், இதையும் உடைச்சிது, இதை உடைச்சி போய் பாத்தீங்களா, இந்த உடைச்சி போய் ஜாலியில் உடைச்சி போய். இது வந்து ஸ்கூல் மக்களை. அங்கால போய் போயிருக்கா? அங்கே திருப்பி இங்கேயும் உடைச்சிக்கடா. ரெண்டு வந்துக்கடா. இப்போ இந்த ரெண்டு யானை வந்த மாதிரி தான்.
அதான் நான் கேட்டேன், ஒன்று வந்த மாதிரி தெரியலடா. இங்கே சின்ன தலை மாதிரி வாழ்றா.
ம்
இங்கே இங்கே அது குட்டிங்க
ஆ என்ன ஏன் குறி குறி சரி.
குட்டி ஹலோ மேலே வந்துச்சோ. இங்கே அடே இவங்களோட மையல் கிட்ட போய்க்கிறது,
ம் விளங்கல்ல.
இவங்களோட மையல் கிட்ட போய் அமைதியாரா.
ஆ பிச்சிருக்கா மையம் இல்லை,
இந்த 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 ஒருத்தர் வந்து
நான் வந்திருக்கேனே. ஒரு கதையும் இல்லை. இது வந்து நமக்கு வார்னிங் மாதிரி விளங்குதா? எந்த பிள்ளை அவ்வளோ காலம் இருந்து இப்போ அம்மா ஒரு வீட்டை கட்டி கொடுத்து செஞ்சிருக்க, இப்போ அவ்வளோ கவலைப்பட்டிக்க தேவையில்லை. அது எந்த ஒரு மொக்குத்தனம் என்ன.
இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு எப்படி இருக்குமெண்டு எனக்கு தெரியல. ஆனால் எந்த நிலைமையிலேருந்து என்ன நான் யோசிக்கிற நேரம் வந்து மண்டை உரைக்குது எனக்கு. கடவுளுக்கு நன்றி இந்த இது நான் சொல்லுவேன் உண்மையிலே. காரணம் என்னென்றால் மக்களே, வேலி உடைச்சி பக்கத்திலே அம்மா தூங்குன அந்த கொட்டில் என்ன அவர் பழப்பும் இல்லை, சும்மா தட்டுனாலே வந்து விழுந்துரும் அதுன்னு. அப்போ அதை சுற்றி வாழை மரங்கள் மையரி என்ன இருக்கிற பயிர் வகை எல்லாமே வந்து சாப்பிட்ருக்கு. ஆனால் வீட்டை வந்து உடைக்கலை என்ன. அது உண்மையிலே அந்த விஷயத்தில் வந்து நான் கடவுளுக்கு உண்மையிலே நன்றி சொல்லுவேன். ஆனால் வந்து திருப்பியும் இது நடக்காமல் இருக்க வேண்டும் சொல்ல இயலாது. இப்போ எல்லா இடத்துலையும் வந்து வெள்ளாமல் வந்து வெட்டி முடிஞ்சு எனக்கு நான் என்ன ஒழுங்காக தூங்க இல்லை மக்களே. போய்ட்டு நான் திருவண்ணாமலை போயிட்டு வேனில் ஆட்கள் இறக்கி போட்டு நான் அங்கேருந்து வந்தேன். நான் நித்திர தூக்கம் அப்படியே கண்ணுக்குள்ளே இருக்குது. உண்மையிலே மக்களே வந்து சரியான ஒரு கவலையாக இருக்குது. அம்மா நினைக்கு தான் உண்மையிலே கவலையாக இருக்குது. அப்போ எனக்கு என்ன நான் எனக்கு வந்து சரியான ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்குது இந்த டைமில். நான் என்ன சொல்கிறது, ஒரு குற்றவாளியாக வந்து இந்த இடத்துல நிற்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. நான் கதைக்கிறது எனக்கு தகுதியே இல்லை சொல்ல போனால். வாங்க, ஒரு மகனாக பிறந்து நம்ம வந்து இந்த வீட்டை வந்து கட்டி முடிக்கல, இது அது நம்மள இருக்கிற பிள்ளை என்ன செய்கிறது மனுஷன் அப்படி ஒரு சுச்சுவேஷன் ஒன்றும் செஞ்சுக்கல. அது என்னம்மா யானை வரக்குள்ள என்ன செஞ்சு நீங்கள் உள்ளுக்க இருந்து?
எனக்குமா திடீரென்று சத்தம் கேட்டு சத்தம் கேட்க என்ன இந்த உயிர் போயிடுமோ என்னன்ற பயத்தில் நான் பயந்து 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 இருந்தம்மா.
ம்
டெலியும் எடுக்கிறதுக்கு எனக்கு கை கால் வரல. பத பத பதட்டு நடுக்கிக்குமா. போன எடுக்கு டக்குண்டு எடுக்கலாம் போய்த்து எனக்கு இந்த மனக்கு இருந்து நான் கத்துனா என்ன இந்த நான் இந்த உயிரும் போகிற கட்டம் போல கிடக்கு. நான் பார்த்தேன் பயிர் போனாலும் பரவாயில்ல, எனக்கு மட்டும் ஒன்றும் செஞ்சிடக்கூடாது. ஆனால் நேர்ந்து இருந்தம்மான்.
உண்மையிலே வந்து இந்த இடத்துல வேறமா ஒன்று நடந்திருக்க என்ன எப்படி இருந்துங்க மக்களே? உண்மையிலே கவலையாக இருக்குது எனக்கு. சில பேர் வந்து சந்தேகப்படுவாங்கண்ணே, இப்படி வந்திருக்கு என்னக்குள்ள சந்தேகப்படு அப்படியா நாட்கள் இருக்காங்க.
ம்
ஆனால் மழை வளப்பு கேட்டதுக்கு ஒரு பேருமே வரலம்மான்.
ம் ம்
ஆனால் விளங்கிருக்கீங்க.
விளங்குனாலும் வர மாட்டாங்கோ.
எங்களுக்கு விளங்கல, இந்த பக்கத்துல டைம் என்னன்னு சொன்னால் அந்த தூண் முறிஞ்ச அதை சின்ன சத்தம் கேட்டியா?
ம்.
நைட் சத்தம் தானே. நைட்டில் வந்து குண்டு சுருந்தாலே இவ்வளோ வேகமாக கேட்கும். ஆனால் தூண் சத்தம் கேட்டும்
இங்கே பக்கத்தில் இருந்த அக்காவுக்கும் விளங்கி வந்தோய் வீட்டை.
இரவுலையா அடிச்ச உடனேயா?
ஓ, அடிச்ச உடனே வரல, காலையில் வந்து கேட்டோய்.
அதில் சத்தம் கட்டி தானே அங்கே எங்களை விட்டே கும்பிட இருக்காங்க.
ஆ என்ன தொடச்சிக்கிட்டு பார்க்கணும்.
என்ன செய்யற, ஒன்றும் செய்யலை.
ஓ, அவியலும் வந்து கேளாது.
ஆனால் ஒன்றுக்கு நீங்கள் சத்தம்லாம் வந்து நல்ல அந்த சத்தம் போட்டு தான் என்ன நடந்துன்னு சொல்லல. எல்லாம் என்னன்னு சொல்கிறது, கடவுளோட ஒரு புண்ணியம் தான் அதெல்லாம். ஆனால் எப்படி ஒரு வளைச்சி வீடெல்லாம் திரும்பி விட்டு ஒன்று நடக்கலன்னு சொன்னால் எங்கேயோ ஒருத்தர் செஞ்ச புண்ணியம் தான் நம்மளை காத்திருக்கு.
ம்
நானே ஆச்சரியப்படுத்தேன் வந்த உடனே, என்னடா அது இப்படி வந்து செஞ்சு ஒன்றுமே செய்யல. வீட்டுக்கு ஒரு நெல் மூட்டை கிடந்தது, அரிசியும் குத்தி வந்துடுதோ.
அதை பாருங்க மக்களே, எப்படி சும்மா வந்து தட்டி விட்டாலே வந்து கீழே விழுந்து.
ஓ அந்த தகரம் வந்து சும்மா இருந்துச்சு, வேறு ஒரு ஆணி அடிக்கும் அந்த தகரம்.
ம்
தகரம் தள்ளி விட்டாச்சு, எல்லாம் முடிஞ்சு.
எப்படியாவது கடனோட பட்டாவது இந்த வீட்டு அம்மாவுக்கு வந்து செஞ்சு கொடுக்கணும். இன்றைக்கு வந்து ஒன்றும் செய்யா போய் இது இன்றைக்கு வந்து ஒன்றும் செய்யா போய்த்து வீடு வளைச்சி வாழையை சாப்பிட்டுட்டு அதில் வாட்டில் போயிருக்கு. அம்மா வந்து சத்தம் போடாவடியா அவ கத்தி கொண்டிருக்க. அதை அந்த நொடியை வந்து நான் கற்பனை பண்ணி பார்க்க எனக்கு தாங்கி கொள்ளலாமல் இருக்கு.
ரெண்டு அடிச்சு அந்த இடத்துல
நினச்சி பார்க்க இப்போ யானை வந்து வெளியில் வந்து சத்தம் போட உடைக்க அவள் தனியாக இருந்த எவ்வளோ பாடுபட்டுருப்பாவு, எவ்வளோ துடி பிடிச்சிருப்பாவு.
அது பெரிய இப்படி விடனாலும் பரவாயில்ல, ஒரு டெம்பர் என்று சொல்லலாம், உறுதி அந்தந்த ரூமுக்கு வைக்கலாம். அதுல சும்மா துண்டிக்கு மூச்சு விட்டு இருந்தாலும் சரி வீடு உடஞ்சி.
என்ன நடந்தாலும் மக்களே, இது வாரக்கிழமை இந்த வீட்டு வேலையை வந்து ஆரம்பிக்கும். வேற பெரிய செலவு தான். எப்படியோ நினைச்சா வந்து முடியா ஒன்றும் இல்லை. எப்படியோ கஷ்டப்படாது இந்த வீட்டு வேலையை மேலே ஃப்ளைட்டாக போட்டு ஒரு ரூமே ஆகுது. என்ன இது
நடுவு மட்டாலும் முடிச்சாலும்
ம்
அது சேஃப்டி கிடையாது. இப்போ எத்தனை நாளைக்கு நம்ம இப்படியே வாழ்ந்து வந்திருக்கிறோம்? நல்ல எவ்வளோ நாளைக்கு கிட்ட நடக்குன்னு சொல்லி நான்
கோல் எடுத்துட்டு ஆயிரம் நட்டோகாளி வந்ததாமன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். நட்டோகாளி வந்ததாமண்டு
பூரான்னு
பூராணம் வந்தா நட்டோகாளி வந்ததாம். மழை தானே அனுப்பி இந்த அந்த போனுக்கு நீங்களும் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து கால் எடுத்து உங்களை அந்த ஆர்டர்களை தாங்க. என்ன வாகன ஆர்டர் தாங்க. நீங்கள் எத்தனை வாகனங்கள் கேட்டாலும் நாங்கள் உங்களுக்கு நாங்கள் எடுத்து தரக்கூடிய மாதிரி இருக்கும். எத்தனை பேர் வந்து கேட்டாலும் வந்து அந்த இதில் வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன சொந்தமாக உழைச்சி அம்மாவுக்கு வந்து வீடு கட்டணும்ன்றது வந்து என்னுடைய ஒரு விருப்பம். என்ன கண்டிப்பாக இப்போ தொழில் முயற்சி இறங்கி கடனைப்பட்டு இப்போ தொழிலில் வந்து இறங்கி இருக்கும். அது வந்து வெற்றிகரமாக போகுது, இல்லாமல் இல்லைண்ணே. கிட்டத்தட்ட இப்போ வந்து இப்போ எத்தனை அயர் வந்து போயிருக்கு. கிட்டத்தட்ட நாங்கள் இப்போ விரியப்பட்டு ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் தான் இருக்கும். இந்த ஆறு நாள்லேயே வந்து கிட்டத்தட்ட நிறைய தரம் அயர் போய் வந்துட்டு உண்மையில் வாகனம் போயிட்டு வந்து நானும் டிரைவர் இல்லாத டைமில் வந்து நானும் போவேன். இப்போ இரவு போய் வந்து நான் என்ன சொல்கிறது, கத்துவாம்பர பார்க்குது அம்மா பார்க்கு.
எங்கட தங்கச்சி தெரியும் எடுத்துமா தாவு உன்னை பற்றி நான் கூடாம கனகண்ட க கவனப்படண்டி அல்லிக்கு சின்ன பிள்ளை.
ம் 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 என்னென்னா மக்களே, இந்த விட்ட வார கிழமை பார்ப்போம் எவ்வளோ மேக்ஸிமம் ட்ரை பண்ணி ஏன்னா இது பண்ணில்லாமல் இது பண்ண முடியுமோ. ஏன்னா இப்போ நாங்கள் மண்ணெல்லாம் வந்து பறித்து போட்டிருக்கோம். இப்போ அந்த மண் கிடக்கு, கல் கிடக்கு, கல்லில் வந்து ரெண்டு லோடு கல் ஏற்றணும், ஒரே ஏற்றணும். மண்ணிலையும் வந்து மெஷினால் வந்து ரெண்டு ஏற்றணும். அந்த ஏற்றி போட்டுருங்க பாருங்க.
லேட் பண்ணி பண்ணி அப்புறம் முடிச்சிடலாம் ஒரு ரூம் நாங்கள்.
ஓ இப்போ முக்கியமாக பெரிய ஒரு இதுன்னு சொன்னால் மக்களே, நான் எல்லா அளவிலும் பார்த்தேன் மக்களே, பார்க்க கிட்டத்தட்ட கிடந்தது பில் இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பது லட்சத்துக்கிட்ட கேட்காங்க.
சரி.
விலை கூடித்தானே எல்லாத்துக்கும். நான் முதல்வர் காக்கக்குள்ள இருபத்தொரு லட்சம் இருபத்தி ரெண்டு லட்சம் முடிய முடியும். நாங்கள் ஃபஸ்ட்டு கேட்கக்கூட எவ்வளோ முடியும்னு கேட்கக்கூடாது. இந்த மட்டும் இந்த சரிதோ
ம்.
இருபத்தோரு லட்சத்தி அறுபத்தேழாயிரத்தி அறுபது ரூபா முடியுமாண்டு முதல் சொன்னாங்க, கணாலத்துக்கு முந்தி சொன்னாங்க. அதே ஆள்கிட்ட நாங்கள் திருப்பி கேட்டுனாங்க இருபத்தெட்டு இருபத்தொம்பது லட்சம் முடியுமா? ஏன்னா அந்த அளவுக்கு வந்து விலை கூடி இருக்கு இப்போ. அப்போ டக்குன்னு வந்து இப்போ அவ்வளோ லட்சங்களை வந்து ரெடி பண்ணி செய்கிற கஷ்டம் தானே. என்ன மெல்ல மெல்ல எப்படியோ இந்த வீடை வந்து ஆரம்பிக்கணும். கட்டி முடிஞ்ச முண்டா யானை வந்து வெளியில் என்னத்தை சாப்பிட விடாலும் பரவாயில்ல, அது பசிக்கு சாப்பிடுது போகுது. ஆனால் உள்ளுக்குள்ளே வர ஒரு ஒரு திடமாக இருக்குதான், என்ன பாதுகாப்பாக இருக்குன்னு தானே மக்களே. என்றால் இது பெரிய வீடு மக்களே. அதான் இப்போ சின்ன வீடுன்னு சொன்னால் வந்து டக்குன்னு வந்து பிளேட்டை போட்டு ஏதாவது செஞ்சிடலாம். இது வந்து கொஞ்சம் பெரிய வீடு. இது கிட்டத்தட்ட எத்தனை வருஷ கட்டடம்? பத்து வருஷத்துக்கு கூடிய கட்டடம் தான் இது. இதை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, மேலே வாசியெல்லாம் முடிச்சு போயிருக்கு. சரிதான் உங்களுக்கு. நாங்கள் அந்த யூடியூப் சேனலில் ஆரம்பிக்கக்குள்ள நான் நான் நினைக்கிறேன் இந்த வீடு கட்டு போடக்குள்ள நான் ஒரு எட்டாம் ஆண்டு பத்து வருஷம்னா வாரம் இது ரெண்டு இருபத்தி நாலு வயசு பதினாலு அப்படி தான் என்ன பதினாலு வயசு பதிமூணு எட்டாம் ஆண்டு பதிமூணு வயசு அப்படி இருக்கும் எனக்கு. சின்ன பொடி ஸ்கூல் போகிறேன் அந்த டைமெல்லாம் இது வந்து கட்டினவங்க. இதில் இந்த ஃப்ளைட் போடுற அளவில் வந்து நான் ஒரு அஞ்சு நாளில் ஒரு ஏழு நாளில் வந்து இது ஸ்டார்ட் பண்ணணும். என்ன செய்கிற மக்கள், நானும் முடிஞ்ச வரைக்கும் என்ன வேனுகள் கார்கள் இப்போ நான் ஓடுறேன். எங்களை இந்த ஓப்பனிங் செஞ்சது பிறகு வந்து இன்னும் நிறைய வாகனங்கள் எடுத்து நாங்கள் இப்போ அக்ரிமெண்ட் வந்து போட்டு கொண்டிருக்கோம். உங்கள்கிட்ட வாகனம் இருக்குன்னு சொன்னால் வந்துட்டு அது சும்மா இருக்குன்னு சொன்னால் வந்துட்டு அது தொழிலுக்கு நாங்கள் அதை பயன்படுத்தி அவங்களுக்கு ஒரு லாபத்தை வந்து ஒரு பர்சன்டேஜ் வந்து நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குறோம். அப்படி வந்து நாங்கள் டைப் பண்ணி தான் வந்து செய்ய போகிறோம். நிறைய அளவில் வந்து செய்ய போகிறோம். அப்போ அதனால் ஆஃபீஸ் திறந்தது பிறகு செய்யலாம், நம்பிக்கை இருக்குனால உழைக்க முடியும்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த முதலாவது வேலை இதாக தான் இருக்கணும். அது இந்த வாரக்கிழமை வந்து அந்த வேலையில் வந்து ஆரம்பிக்கணும் மக்களே. சரியான கவலை, உண்மையிலே பயங்கரமான கவலை. அம்மாவோட முகத்தை கூட நான் பார்க்கல. நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும், அந்த வீடியோ நீங்கள் பார்த்தா விளங்கிருக்கீங்க. இப்போ வந்து நான் அவட முகத்தை கூட பார்க்கல, பார்த்தா வந்து கத்திடுவேன்.
ஒரு குற்ற உணர்ச்சி ஒன்று இருக்குது தானே மக்களே. இது நீங்களும் ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு வந்து தொடர்பு கொண்டு எங்களுக்கான வாகன ஓர்டர்களை நீங்கள் தரலாம். ஏர்போர்ட்டில் வாரீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இங்கே மட்டக்களப்பு போகணும், யாழ்ப்பாணம் போகணும்னு சொன்னால் வந்துட்டு என்ன தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் வந்துட்டு தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் வந்து சிறந்த பாதுகாப்பான சேவையை வழங்குவோம். அது வந்து நாங்கள் வளர்கிறதுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நான் மட்டும் இல்லை, என்ன என்னுடைய சேவையிலும் தொடர்றதுக்கு நான் நேற்று அந்த வீடியோ போட்ட அம்புலன்ஸ் சேவை மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கு சேவை மாதிரி போவது நிறைய பேர் வந்து வாழ்த்திருந்தீங்க. ஒரு சிலர் வந்து சொல்லியிருந்தீங்க வந்து அம்மாவுக்கு வீட்டை கட்டுங்க தம்பி, அது அப்புறம் சேவையை பார்ப்போம்னு சொல்லியிருந்தீங்க. வீடு கட்டுவோம் இப்போ சொல்லிருக்கேன் தானே, வார கிழமை வந்து ஸ்டாப் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் ரெண்டு மூணு மாதத்தில் வந்து என்ன கொஞ்சம் வாகனங்களை விட்டு நான் போய் உழைக்கக்கூடிய மாதிரி இருக்கும், மெல்ல மெல்ல வேலையை ஆரம்பிக்கலான்னு அந்த மாதிரி தான் இருந்தேன். நான் இப்போ இருக்கிற நிலைமைக்கு வந்து இல்லை, இது இது வந்து கடவுள் நம்ம தந்திருக்கா, யோசிச்சு பாருங்க. அதாவது காலுக்கு செருப்பு எப்படி வந்தது, முள்ளுக்கு நன்றி சொல் என்ன மாதிரி இது வந்து கடவுள் பார்த்து எனக்கு சொன்னது, ஓகே அனுஷன் இப்படி நடக்கலாம், நீ இப்படிலாம் நடக்கும், என்ன பாதுகாப்பாக வந்து அம்மாவுக்கு வீடு கட்டி கொடுங்கன்னு சொன்ன மாதிரி தான் எனக்கு கூப்பிட்டு வச்சு நல்லா மண்டையில் குட்டுன மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் மக்களே, நான் வேகமாக செய்கிறோம். என்ன மக்கள் தெரியும் தானே, காசில் வந்து ரெடி பண்ணுறான் வந்து சரியான ஒரு கஷ்டம். என்ன மிது மிது நின்ற மக்களே, இப்போ அவ கோலும் எடுத்துக்கலவா?
ம். அது எனக்கும் விளங்காது, என்னடா கொஞ்சம் தூரம் தானே.
கோல் எடுக்கிறதுக்கு என்ன பயமாக இருக்கு எடுக்கிறது.
அதுதானே கோல் எடுத்துக்கல. ஆனால்
கோல் எடுத்து சத்தம் கேட்கும், சத்தம் கேட்டால் சில டைம் உள்ளுக்குள்ளே வர பார்க்கும். அது தெரிஞ்சிருக்குண்டா உள்ளுக்குள்ள மனுஷன் இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும் அதுக்கு மனத்தில்.
அதான் ஆனால்
அது நானும் படுத்த வெளிச்சம் தானே மான்.
நெல்லு மணத்துக்கு எங்கே இருந்து யானை வரும்? காட்டுக்கு இருந்து மே மணக்குமா யானை? ஏன்னா இவ்வளோ கிட்ட மணத்து அந்த வீட்டுக்குள்ள ஒன்று செய்யலைன்னா பெரிய அதிசயமாக இருக்கிறாங்க.
உண்மையிலே இது கடவுள் நமக்கு தர ஒரு சோதனை மாதிரி தான்.
யோசனை தான் டெஸ்ட் பண்ணி பார்க்குறது. இனி நம்ம விட்டு இருந்த மட்டும் சொன்னால் கஷ்டம்.
விட தொடங்கணும் மக்களே. சரி, பார்க்க நடக்கலாம். மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறோம். பாய் மக்களே.